நீ இடத்துல நில்லு. மணிங்க உனங்க நீ எடுத்துறியா?
யார்ட்ட அண்ணன் வந்துட்டோம்.
என்ன என்ன செல்ல என்ன
கொஞ்சம்
மத்திய அரசு கண்டிச்சு திமுக ஆர்ப்பாட்டம்
நீ வாங்க, நீ வாங்க, நீ வாங்க, நீ வாங்க.
அது அவங்க கட்சி தான் நீங்க கேட்கணும். எங்களை கேட்டால் நாங்கள் என்ன சொல்றது? நாங்கள் தான் சொல்லலாமா, பேசலாமா? அது நான் ஏற்கனவே நேற்றைக்கு முன்தினம் மாண்புமிகு உள்துறை அமைச்சர்களை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகள், பல்வேறு திட்டங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகளை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவாக அளித்திருக்கின்றேன். அதில் தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு மத்திய அரசிடம் வந்து மாநில அரசுக்கு வருகின்ற நிதி தாமதப்படுகிறது, அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினம் நேற்றைக்கு முன்தினமே மாண்பு மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் கோரிக்கை மனுவாக கொடுத்திருக்கிறோம். எஸ்எஸ்ஏ கல்வி திட்டத்திற்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை அதையும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மனுலாம் கொடுத்துருக்கிறோம்.
சார் அந்த இருமொழி கொள்கை சார், மூன்று மும்மொழி கொள்கையை ஏற்றா தான் மத்திய அரசு தருவேன்னு சொல்லியிருக்காங்க.
சார், இந்த ஆர்பி
தமிழக அரசு இருமொழி கொள்கையை தான் வலியுறுத்துன்றாங்க.
நான் தான் நேற்றைய நேற்றைக்கே முந்தி சொன்னோம், உங்கள் டிவியில் எல்லா டிவிலையும் வந்தது.
அப்ப அதையும் சொல்லியிருக்கீங்களா?
என்ன, ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக்கூடிய கொள்கை இன்றைக்கு வேறு அண்ணா காலத்திலும் சரி, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலும் சரி, மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி, தமிழகத்தில் இருமொழி கொள்கை தொடர வேண்டும் என்ற நிலைப்பாடு, அதையே தொடர வேண்டும் என்று அவருடைய வலியுறுத்தி மனு கொடுத்துருக்கணும்.
சொல்லுங்க
வல்லபாய் வல்லபாய் பட்டேலின் மறு உருவம் அமித்ஷான்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் ஒரு வீடியோ.
சார் பிரிந்து கிடக்கும் சார்
இப்போ தப்பா நான் வந்திருக்கிறேன் உங்களோட, நானும் இப்போ தான் வந்தேன், எதையும் பார்க்கல, பார்த்துட்டு சொல்கிறேன்.
சார் சார் பிரிந்து கிடக்கும் பிரிந்து கிடக்கும் சக்திகளை ஒன்றிணைக்க வேணும்னு ஓபிஎஸ் பேசியிருக்காரு சார்.
சார். அப்புறம்
அவர் எப்போ வேணாலும் பேசிட்டே தான் இருக்கிறாரு,
ஏதாவது வாய்ப்பு இருக்கு சார்? சார் ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் இன்னும் சாத்தியமே கிடையாது.
சார் இவ்வளவு
பிரிந்தது பிரிந்தது தான். ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்லை, இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால் தாங்க முடியல. என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடிகளை கூட்டிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவர்கள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து இணைத்துக் கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது.
அவர் தவிர வேற யாராவது இந்த கட்சி இந்த கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
நிறைய பேர் இணைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய இணைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க.
இல்ல சார், தனி
சார் சார் சார்
சார் இப்ப சார்
இங்க இணைஞ்சிருக்கிறாங்க, அங்க நம்முடைய ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க.
இப்போ சார் நேத்து சார் நேத்து நீங்க சார் நேத்து
அதே மாதிரி இது திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, புரியுதுங்களா, பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அண்ணா திமுகவில் சேர்த்து கூட சேர்த்திட்டு இருக்கிறோம்.
பின்னாடி
சார் இப்போ நேத்து நீங்க டெல்லி போயிட்டு வந்த பிறகு அண்ணாமலையும் நேற்று நைட் டெல்லி போயிருக்காங்க.
அது அவரை தான் கேட்கணும்.
சார் இப்போ
நீ அவரவே அவ அவர்கிட்ட கேட்கிற கேள்வியில எங்கிட்ட கேட்டா எப்படிங்க தெரியும்?
சார், இப்போ சமீப காலமாக ஏராளமான மீனவர்கள் வந்து இலங்கை அரசால் தாக்கப்படுறாங்க. இதெல்லாம் நீங்க மத்திய அரசு வலியுறுத்துனீங்களா?
நாங்க வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்து முக்கியமான நிகழ்வுகள் இதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டணும். அதே மாதிரி மீனவர்கள் இன்றைக்கு நேற்றைக்குள்ள தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த மீனவர்களை காக்க வேண்டும், மீனவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி, அம்மா ஆட்சியில் இருக்கின்ற பொழுதும் சரி தொடர்ந்து வலியுறுத்தியிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு அலை இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை தாக்குவது, அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது, படகுகளை சேதப்படுத்துவது, அவர்களை கைது செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது. அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டு இருந்து, நாங்கள் முதலமைச்சர் இருக்கணும் சரி, அம்மா முதலமைச்சர் இருக்கிற காலத்திலும் சரி, கைது செய்யப்பட்டவர்களெல்லாம் நம்முடைய மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அவர்களை விடுதலை செய்து அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அந்த இலங்கை கடற்படையால் இன்றைக்கு அவர்களை எடுத்து சென்ற அந்த படகுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிவாரணம்லாம் கொடுத்தோம். பாதிக்கப்பட்ட மா மீனவர்களுக்கு நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம்.
சார் சேகர் பாபு வந்து
சார் இப்போ
இன்னைக்கு சார் இன்னைக்கு சட்டமன்ற
உங்க உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்பட மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார். அவர் சேகர் பாபுக்கு என்ன சார்?
யாருக்கு உருட்ட மிரட்டல?
உங்க உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்பட
எங்க உருட்ட மிரட்டல? நாங்கள் என்ன ஆட்சியிலே இருக்கிற உருட்ட மிரட்டல?
சார்
ஆட்சிக்கு வந்தால் உருட்டல் மிரட்டல அப்போ பதில் சொன்னா சரியா இருக்கு. நாங்கள் ஆட்சியிலே இருக்கிறோம், எதிர்கட்சி தாங்க இருக்கிறோம். எதிர்கட்சியிலே உருட்டல் மிரட்டல் இருக்கு. இப்படி இருந்து ஆளுங்கட்சியானா என்ன ஆகுறது?
சார் ஆயிரம் ரூபாய் ஊழல் பத்து பத்து ரூபாய் டாஸ்மார்க் ஊழல் அந்த சார் யாருன்னு சொல்லி நோட்டீஸ் எல்லாம் ஓட்டிருக்கு சார்
சார் இன்னைக்கு இன்னைக்கு சட்டமன்றம்
அதை நீ கண்டுபிடிங்க,
தமிழ்நாடு.
காவல்துறை கிழிச்சதாகவும் ஐடி அதிமுக ஐடி
கண்டுபிடிங்க சார், கண்டுபிடிங்க சார், யாருன்னு கண்டுபிடிங்க.
அந்த தியாகி யார் சார்?
அதுக்கு தான் நாங்கள் போட்டிருக்கிறோம்.
சார் சார் இப்போ வர்ற வர்ற
சார் உங் உங்க ஆட்சியில இருந்ததை விட இப்ப வந்து சட்டம் ஒழுங்கு சீரா தான் இருக்குன்னு சொல்லி திமுக சொல்றாங்க. உங்க ஆட்சியில அதிகமான கொலைகள் குற்றம் இருந்தது, இது குறித்து உங்க
இது மனசாட்சி சொல்லப்படி சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க தானே பத்திரிகையாளர்.
சார் இப்போ வர்ற சார் வர்ற இருபத்தி
தாங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி கிடையாது, நாங்க எதிர்கட்சி. ஊடகத்தில் வருகின்ற செய்தி, பத்திரிகையில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் நாங்கள் கருத்து தெரிவிக்கிறோம். அப்படின்னா உங்க பத்திரிகையில வர்ற செய்தியும் ஊடகத்தில் வர்ற செய்தியும் தவறா? நீங்க தானே பத்திரிகையில போடுறீங்க. இந்தந்த இடத்துல இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்தந்த இடத்துல ரவுடிகள் வீதியில கத்தியோடு உலாவி வர்றாங்க, இந்தந்த இடத்துல கொலை நடக்குது, இந்தந்த இடத்துல பாலியல் வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வருது. அதன் அடிப்படையில் தான் நான் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்கிறேன். நாங்களா எந்த கருத்தும் சொல்வதில்லை. நாட்டில் நடைபெறுகின்ற சம்பவங்களை நீங்க படம் பிடிச்சு உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக காட்டுறீங்க, அதை நாங்கள் பிரதிபலிக்கிறோம்.
சார் இது என்ன தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இது பண்ணிருக்காங்க.
ஆமா, அதை நீ கண்டுபிடிங்க சார். அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும். எங்களை ஏன் கேட்கறீங்க? எங்களை கேட்டு எங்கிட்ட இருந்து பதில் வேணும்னு கேட்கறீங்க. நீங்களா கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட சொல்லுங்க
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல உங்களோட கூட்டணிக்கு யார் பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா, எப்படி இருக்கும் இந்த மாதிரி?
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் எவ்வளவு நாள் இருக்குது? ஏன்னா பதினோரு மாத காலம் இருக்குது. பதினோரு மாத காலத்திற்கு முன்பு எந்த செய்தி சொன்னாலும் அது நிலைக்காது. புரியுதுங்களா? அதனால வந்து கூட்டணி அமைக்கின்ற பொழுது பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம். புரியுதுங்களா? தேர்தலுக்கு நெருங்குகின்ற பொழுது, தேர்தல் நெருங்குகின்ற பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும், நிச்சயமாக நடைபெறும். அப்படி நடைபெறுகின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான தகவல் கொடுக்கப்படும்.
சார், இவங்க திண்டுக்கல் சீனிவாசன் வந்து பாஜக அதிமுக எல்லாமே கூட்டணி சொல்லி சொல்லியிருக்காங்க சார். அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
சார் யாரு
நீங்க காலைல சொல்லியிருக்காங்க சார்.
நாளை சட்டசபை
அவருக்கு எப்படி தெரியும்? அவர் சட்டமன்றத்தில் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்கன்னா எனக்கு தெரியல. அவர் நாங்கள் கேட்டு தான் பார்க்கணும். அப்படியெல்லாம் இது வரைக்கும் இல்லை. அவர் ஏதோ ஒரு நீங்கள் ஏதாவது கமெண்ட்டுக்கு பண்ணி மைக்கை போட்டு இடிக்கிறீங்களா மோஞ்சி முகத்தில், என்ன பண்ணுறது? அவர் அப்புறம் அந்த சிந்தனையில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க.
சார், பாஜக அதிமுக ஒரு இணக்கமான சூழ்நிலையாவது இருக்குதா?
புரியுதா சார்? அதான் சொல்லணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி அல்ல. புரியுதுங்களா? அதனால தேர்தல் நேரத்தில் யாரெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எங்களோடு இணைகின்றார்களோ அவரெல்லாம் சேர்த்திங்க.
எவ்வளவு இடத்துல வெற்றி பெறுவீங்க?
ஏங்க இப்ப தேர்தல் பதினோரு மாசம் இருக்குதுங்க. ஆட்சி பிடிக்கணும்னா அப்புறம் எவ்வளவு இடம்னு பார்த்துக்கல. ஆட்சிக்கு எவ்வளவு இடம் தேவை, அதுக்கு மேல் பல இடங்கள் அதிகமாக கிடைக்கும்.
சரி.
திராவிட முன்னேற்ற கழகத்துல அன்றாட சம்பவங்கள் தயவு செய்து பத்திரிகை ஊடகத்தில் போடுங்க. நாங்கள் பேசுறது கொஞ்ச நேரம் போடுறீங்க, மறுபடியும் போடுறதில்ல, பேட்டி மட்டும் கேட்குறீங்க, உடனே ஃபோன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க, அப்படியே அதை எடிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட நீங்கள் போய் வெளிப்படையே சொல்ல வேணும். நடுநிலையோட ஊடகம் பத்திரிகையும் செயல்பட வேண்டும் தான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படணும்னு கேட்கவே இல்லை. நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்து செல்லுங்க. அதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டிருக்கு என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். இன்னைக்கு பள்ளியில் படிக்கிற சிறுமிகளுக்கு கூட இந்த ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது. சிறுமி முதல் மூதாட்டி வரை இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற செய்தி தொலைக்காட்சியிலும் பத்திரிகையில் வருகின்ற வெட்கக்கேடான செய்தியை தினந்தோறும் நான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வா ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு மூணு செய்தி வந்திருக்கா இன்னைக்கு பத்திரிகை ஊடகத்திலையும் பார்த்தேன். அவ்வளவு மோசமான ஆட்சி. போதைப் பொருள் நடமாட்டம் அளவே இல்லை. எல்லாம் கஞ்சா போதை, எல்லாம் அருவாளை தூக்கிக்கிட்டு வீதியில் உலா வர்றான். நேற்று முந்தைய நினைக்கிறேன், உங்கள் ஊடகத்தில் தான் பார்த்தேன், நீங்கள் காட்டின ஊடகத்தில் பார்த்தா சொல்கிறேன். அவ்வளோ மோசம். இன்றைக்கு குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறைக்கு வந்து அச்சமே கிடையாது. சர்வசாதாரணமாக இன்றைக்கு இந்த கொலை சம்பவம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுத்து நிறுத்த திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம்.
காவல்துறைக்கு சுதந்திரமா
காவல்துறை என்கவுண்டர் இருக்கு சார்.
சார்
நேற்று கூட என்கவுண்டர்
காவல்துறை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன். காவல்துறை ஏவல் துறையா மாறி போச்சு.
சார், பாஜக கூட கூட்டணி வைப்பீங்களா சார்?
சார் ஆர் உதயகுமார் வந்து
எல்லாம் கூட சொல்லும் தம்பி, கூட்டணி அமைக்கும் போது யார் யாரு எந்தெந்த கட்சி எங்களோட கூட்டணி இருக்கிறதெல்லாம் தெளிவுபடுத்துவாங்க. எல்லாம் கவலைப்படாதீங்க.
சார் ஆர் உதயகுமார் வந்து அமித்ஷா வந்து இது இரும்பு மாதிரி மனிதன் சொல்றாரு, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
சார்.
ஏங்க எனக்கு தெரியலீங்க, தெரிஞ்சா தான் நான் சொல்ல முடியும். தெரியாத நீங்க கேட்குற கேள்வியை தவறாக சொல்லிடக்கூடாதுல்ல. நான் காலையில வந்து இறங்கினேன், நேராக அங்கே போனேன், அங்கே வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன்.
சார் இப்போ
நீங்கள் வந்து உங்களுடைய இடையில மறிச்சுக்கிட்டீங்க, நீங்கள் வந்து பேட்டி கொடுத்தே ஆகணுங்க.
சார் இப்போ ஆயிரம்
சரி, எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் மூலம் பகிர்ந்துக்கிறோம்.
சார் இப்போ ஆயிரம் கோடி சார் ஆயிரம் கோடி வந்து சார் சார் ஆயிரம் கோடி.
சார், மத்திய உள்துறை அமைச்சர் பேசல, தமிழகத்தினுடைய மதுபான ஊழல் ஊழல் குறித்து ஏதாவது பேசுனீங்களா? தமிழகத்தில் மதுபான ஊழல்.
ஏங்க, மத்திய அரசு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் அமலாக்கத்துறை இருக்குது. அவர் தான் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளை செய்தி வெளியிட்டாங்க. அதை உண்மைத்தன்மையை கண்டறிந்து யார் குற்றம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம்.
Thank you sir, thank you sir. Thank you.
Sir.